முரசு முரசு என்று முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ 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 உங்கள் முன்னாலே வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களோ, பெரியோர்களே, இளைஞர்களே, இதோ உங்களுக்காக உழைத்திட எங்களுக்கு ஒருமுறை வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வேட்பாளராக, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வேட்பாளராக, புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்களின் வேட்பாளராக இந்த திருமங்கலம் தொகுதியுடைய மைந்தன் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தலைமையில் பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய அண்ணன் கதிரவன் அவர்களுடனும் பாரதிய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் ஐயா முருகத்தி அவர்களுடனும் இதோ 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 உங்கள் முன்னாலே நம்முடைய கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ பசும்பொன் தேவரையா சிலைக்கு முன்னாலே வெற்றி வேட்பாளராக, உங்கள் வேட்பாளராக இதோ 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 உங்கள் முன்னாலே வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமாம் முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்கள் முன்னாலே நம்முடைய திருமங்கலம் தொகுதியுடைய மைந்தன் அண்ணன் ஆர் பி உதயகுமார் தலைமையிலும்
நிறுத்துப்பா, நீ மக்காலா ஒரே பண்ணிட்டு கொட்டை நிறுத்துப்பா. ஏ கொட்டை நிறுத்தியா, கொட்டை நிறுத்து. வேட்பாளர் மரியாதைக்குரிய தலைவர் கே முருகன்ஜி நாலு பேருக்கு மேல வரும் அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. நானே நாலு பேர் மட்டும் மேலுக்கு தேவர் சிலைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்குரிய கேப்டன் அவர்களோட வெற்றி வேட்பாளர் விஜய் பிரபாகரன் அவர்கள் ஆறுகளின் சார்பாகவும் தேசிய தலைவன் தெய்வம் திருமகனுக்கு மாலை அணிவிக்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாப்பா வாராது இறங்குப்பா, மத்தாலாம் கிடையாது, சைடுல இறங்குப்பா. நீங்க வெளியே விட்டு கொடு, ஒதுங்குப்பா, நீங்க ஒதுங்குப்பா. ஆமா சார், நீங்க வாப்பா, மாலை போட சொல்லுவோம். வாப்பா ஒதுங்குப்பா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாப்பா. வாங்க, எல்லா தலைவரும் மாலை கையிலோடு வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் உதயகுமார் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். ஏப்பா ஒதுங்கி கொடுப்பா. அவர்
முரசு முரசு என்று முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ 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 முன்னாலே வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, இதோ உங்களுக்காக உழைத்திட எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வேட்பாளராக, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வேட்பாளராக, புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்களின் வேட்பாளராக இந்த திருமங்கலம் தொகுதியுடைய மைந்தன் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தலைமையில்
மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கட்சி தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அகில இந்திய போராட்ட கட்சியினுடைய தலைவர் கரூர் பாரதிய மாற்றுக் தலைவர் மரியாதைக்குரிய முருகன்ஜி அவர்களும் ஒதுக்கி கொடுங்க, ஒதுக்கிப்பா. வேட்பாளர் வேட்பாளர் பாருங்கப்பா, அழகான விருதுநகரோட வெற்றி வேட்பாளர். அந்த கதை மூஞ்சில அப்படியே இருக்கு. மக்கள் தவறாம தொட்டு பரிசு தமிழ் வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
விஜய பிரபாகரன் அவர்கள் முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு இதோ பசும்பொன் தேவரையா சிலைக்கு முன்னாலே வெற்றி வேட்பாளராக, உங்கள் வேட்பாளராக இதோ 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 உங்கள் முன்னாலே வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களே, பெரியோர்களே, இளைஞர்களே, வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமாம் முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்கள் முன்னாலே நம்முடைய திருமங்கலம் தொகுதியுடைய மைந்தன் அண்ணன் ஆர் பி உதயகுமார் தலைமையிலும்
பெண்கள் பெண்கள் அனைவருமே திருமண ரோட்டுக்கு வருவோம். பெண்கள் அனைவருமே திருமண ரோட்டுக்கு வருவோம். பெண்களை அன்புடன் வந்து அழைக்கிறோம். பெண்கள் அனைவருமே திருமண ரோட்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் அனைவரும் திருமண ரோட்டுக்கு வருவோம்.
இதோ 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 உங்கள் முன்னாலே நம்முடைய புரட்சி தலைவர் அவர்களுடைய வேட்பாளர், புரட்சி தமிழன் அவர்களுடைய வேட்பாளர், இந்த தொகுதியுடைய மைந்தன் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களும், நம்முடைய ஃபார்வர்டு பிளாக் கட்சியுடைய தலைவர் அண்ணன் கதிரவன் அவர்களும் இதோ உங்கள் முன்னாலே நம்முடைய கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள், இந்த தொகுதியுடைய மைந்தன் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தலைமையில் நம்முடைய பார்வர்டு பிளாக் கட்சியுடைய தலைவர் அண்ணன் கதிரவன் அவர்கள் முன்னிலையிலே, நம்முடைய பாரதிய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவர் ஐயா முருகன்ஜி அவர்கள் முன்னிலையில் இதோ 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 உங்கள் முன்னாலே நம்முடைய கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் முரசு சின்னத்தில் வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்.
தம்பி தாய்மார்கள் எல்லாம் நம்முடைய விஜய் பிரபாகரன் கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அவரை ஆதரித்து வருகை தந்திருக்கிற அத்தனை தாய்மார்களும் நம்முடைய பிரச்சார வாகனத்திற்கு முன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி கூட்டணியிலே இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய நல்ல ஆசியோடு இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, நம்முடைய கேப்டன் அவர்களுடைய நல்ல ஆசியோடும் நம்முடைய தேசியமும் தெய்வீகம் இரு கண்களாக கொண்டிருக்கின்ற தெய்வீக திருமகன் ஐயா பசுமன்னார் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு தனது பொற்கரங்களாலே மாலை சூட்டி அவருடைய ஆசியை பெற்று உங்கள் வீட்டு மகனாக, உங்கள் குடும்பத்திலே ஒருவராக நான் உங்களுக்கு உழைப்பதற்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள் என்று தாயுள்ளத்தோடு வருகை தந்திருக்கின்ற விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொண்டு, என்னுடைய நேற்றிலிருந்து திருமங்கலம் தொகுதியிலே சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிற தம்பி விஜய் பிரபாகரன் அவர்களை ஆதரித்து அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தேசியத்தினுடைய துணைத் தலைவரும் மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான அருமையனன் பி கதிரவன் அவர்களும், பாரதிய பார்வர்ட் பிளாக்கினுடைய நிறுவன தலைவர் எங்கள் போற்றுதற்கு மரியாதைக்குரிய அண்ணன் முருகன்ஜி அவர்களும் தம்பி விஜய பிரபாகரனை ஆதரித்து இங்கே வருகை தந்து நேரத்தின் அருமை கருதி இங்கே அவர்களெல்லாம் அவரை வாழ்த்தி உள்ளத்தாரை வாழ்த்தி இங்கே வழிவிட்டு அவரை வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்ற உறுதியை ஏற்றிருக்கின்றார்கள். ஆகவே தம்பி விஜய பிரபாகரனை பொறுத்தளவிலே நாடறிந்த வேட்பாளர், நல்ல வேட்பாளர். அவர் நினைத்திருந்தால் நாற்பது தொகுதிகளிலே பாண்டிச்சேரி உள்பட எந்த தொகுதியிலே வேண்டுமானால் நிற்க முடியும். ஆனால் அவர் தேர்ந்தெடுத்த தொகுதி எது? இந்த திருமங்கலம் தொகுதியை உள்ளடக்கி இருக்கிற விருதுநகர் பாராளுமன்றத்தை. அதற்கு என்ன காரணம்? அவருடைய குலம் காக்கின்ற குலசாமி நம்முடைய காங்கேயநத்தம் திருமங்கலத்திலே இருக்கிறது. ஆகவே என் குலம் காக்கிற இந்த குலசாமியை வணங்கி இன்றைக்கு இந்த மக்களுக்கு நான் சேவை செய்வதற்கு குலசாமி ஆதரவோடு ஆசியோடு இந்த மக்களின் ஆட்சியை நான் பெறுவேன் என்கின்ற அந்த உறுதியோடு வருகை தந்திருக்கிற தம்பி விஜய பிரபாகரன் வெற்றியை இன்றைக்கு இந்த மக்கள் தீர்மானிக்க இருக்கின்றார்.
ஆகவே இன்றைக்கு விஜய பிரபாகரன் ஒரு எளிமையான வேட்பாளர். யார் வேணாலும் அவரை சந்திக்கலாம், யார் வேணாலும் அவரிடத்திலே பேசலாம். அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த மக்களுக்காக தன்னுடைய வீட்டு கதவை மட்டுமல்ல தன்னுடைய இதய கதவையும் திறந்து வைத்திருக்கின்ற வேட்பாளர் நம்முடைய விஜய பிரபாகரன் அவர்கள். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தந்தை நம்மை விட்டு மறைந்தது போது இன்றைக்கு அது எவ்வளவு மனவேதனை ஏற்படுத்தியிருந்தாலும் அந்த மனவேதனையெல்லாம் இன்றைக்கு அவர் கடந்து வருகிறார் என்ற உங்கள் தெய்வ முகத்தை நீங்கள் காட்டுகிற ஆதரவினால் தான் இன்றைக்கு அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு எதிர்த்து நிற்கிற திமுக கூட்டணியிலே காங்கிரசிலே அவருக்கு நீங்கள் பத்தாண்டுகள் வாய்ப்பு கொடுத்தும் இங்கே எய்ம்ஸ் மருத்துவமனை இங்கே கண்ணுக்கு எட்டிய தூரத்திலே நம்முடைய கரடிக்கல்லிலே, நம்முடைய தோப்பூரிலே, நம்முடைய உச்சப்பட்டியிலே அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் மத்திய அரசிலே அழுத்தம் கொடுத்து கொண்டு வந்தார். அந்த கட்டடம் கட்டுவதற்கு கூட நாடாளுமன்றத்திலே வாய் திறக்கவில்லை. ஆனால் இதே இடத்திலே விஜய பிரபாகரன் இருந்திருந்தால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு, கேப்டனுடைய வழிகாட்டுதலோடு அங்கே ஆங்கிலத்திலே பேச வேண்டுமா, தமிழிலே பேச வேண்டுமா, எந்த மொழியிலே பேச வேண்டும் என்றாலும் அழுத்தம் கொடுத்து மக்கள் தேவைக்காக தமிழினத்தின் உரிமை குரலாக விஜய பிரபாகரன் அவர்கள் நிச்சயமாக அங்கே எடுத்து வைத்து இங்கே கட்டடத்தை கொண்டு வந்திருப்பார். இங்கே திருமங்கலம் தொகுதியிலே பஸ் போக்கை நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கொடுத்தார். அண்ணன் கதிரவன் அவர்கள் நன்றாக அறிவார்கள், அண்ணன் முருகன்ஜி அவர்கள் நன்றாக அறிவார்கள். ஆனால் இப்போது அந்த இடத்திலே புல் முளைத்திருக்கிறது. மத்திய அரசிலே வாதாட வேண்டிய அந்த மாணிக் தாக்கூர் அவர்கள் அங்கே போய் டீயும் பக்கோடாவையும் சாப்பிட்டு விட்டு இங்கே வந்து உங்களிடத்திலே வாக்கு கேட்கிறார். இது நியாயமா என்று கேட்கிறார். ஆகவே இன்னொருவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில அவரிடத்திலே நான் கேட்கிறேன், அவர் வருகிற போது அவர் கூட்டணி சேர்ந்திருக்கிறாரே, அந்த பிஜேபி கட்சியினுடைய கொள்கை என்ன, தத்துவம் என்ன, கோட்பாடு என்ன, கட்சியினுடைய தலைவர்கள் யார், நிறுவன தலைவர் யார் என்று ராதிகா சரத்குமார் சொல்லிவிட்டால் அவங்க இப்ப சொல்றாங்க அட்டிகா விளம்பரத்துல ஏமாந்துட்டியே சரத்குமார் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கட்சியவே அடமானம் வைத்து ஒரு சீட்டு ஒற்றை சீட்டுக்காக வந்திருக்கின்றார்கள். ஆனால் தம்பி விஜய பிரபாகரன் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள், இளைஞனாக இருக்கிற நான் உங்களுக்காக உழைக்கிறேன் என்று சொல்லுகிற விஜய பிரபாகரன் அவர்களுக்கு நாம் கொட்டு முரசு சின்னத்திலே நாம் வாக்களிக்க வேண்டும். நமது சின்னம், நமது சின்னம் ஏண்டா காசிமா என்ன அங்கிட்டு கொஞ்சம் பேர் சாப்பிடாம கூட்டிட்டு வந்தாங்க. ஏப்பா கலா. ஆகவே நமது சின்ன தெளிவா இருக்கணும். உதயகுமார் மொட்டை மண்டை வந்து ரெட்டலை கேட்பான். நம்ம கதிரவன் வந்தாரு, முருகன்ஜி வந்தாரு, விஜய பிரபாகரன் அங்க போய் நீங்க ரெட்டலை தேடினீங்கன்னா அங்க ரெட்டலை கூட்டணிக்கு நம்ம வந்து ரெட்டலை ஆட்சியோடு நாலாவது பட்டன், அந்த மிஷின் தான் நாலாவது பட்டன், அதை ஓங்கி ஒரு அழுத்த அழுத்தினா விஜய பிரபாகரன் அப்படியே டெல்லிக்கு போயிடுவாரு. உங்க கையில தான் ரிமோட் கண்ட்ரோல். விஜய பிரபாகரன் டெல்லி நாடாளுமன்றத்திலே மைய மண்டபத்திலே தமிழினத்தின் உரிமை குரலாக அவர் எடுத்து வைக்க வேண்டும், வாதாட வேண்டும், போராட வேண்டும் என்று சொன்னால் உங்க கையில ரிமோட் கண்ட்ரோல் இருக்கு, அந்த பட்டனை அழுத்துங்க, அவர் டெல்லிக்கு செல்வார், உங்களுக்காக வாதாடுவார், போராடுவார் என்று சொல்லி நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். அந்த சைடு எங்க அக்கா மட்டும் சாப்பிட்டு அண்ணே விஜய் பிரபாகரன் தம்பி ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த செக்கானூர்ல தீர்ப்பு சொல்லிட்டா அந்த தீர்ப்பு தான் டெல்லியினுடைய தீர்ப்பு. ஐயாவுடைய ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார், அம்மா, புரட்சி தலைவர் கேப்டன் அவர்கள், அந்நியார் அவர்கள் உங்களை இந்த மண்ணிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். உறுதியாக உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த மண்ணிலே இருந்து இந்த மண்ணின் மைந்தர்கள் உங்களை ஆதரிப்பார்கள் என்று சொல்லி நேரத்தின் அருமை கருதி அனைவருடைய பெயரையும் சொன்னதாக தம்பி காசிமாயனும் அன்பழகனும் எங்களுடைய தமிழழகனும் இந்த சிறப்பான ஏற்பாடு செய்த அத்தனை பேர்களுக்கு நம்முடைய அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மணிகண்டன் அவர்கள் தலைமையிலே வருகை தந்திருக்கிற, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலே அண்ணன் கணபதி தலைமையிலே வருகை தந்திருக்கிற, நம்முடைய பாரதிய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைமையிலே வருகை தந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களையும் பாதம் தொட்டு பெயரை உச்சரித்ததாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அப்படியே ஒரு கொலை போடுங்கப்பா. இப்ப நம்முடைய விஜய பிரபாகரன் அவர்கள், ஏன்னா அந்த போக்குவரத்து அதிகமா இருக்குது, இடைஞ்சலா இருக்கிறதுனால அவங்களுக்கு வழி விடணும். ஆகவே நம்முடைய விஜய பிரபாகரன் அவர்கள் உங்களிடத்துல கொட்டு முரசு சின்னத்துல வாக்களித்த நல்லா குறைவு போடுங்கப்பா, நல்லா போடு. நன்றி, நன்றி, நன்றி. வாக்களிப்பை கொட்டு முரசு, வெற்றி பெறுவர் கொட்டு முரசு என்று சொல்லி அண்ணன் பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய கதிரவன் அவர்களுக்கும் முருகன்ஜி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து கிண்ணிமங்கலத்துல அவங்க பேசுவாங்க. அங்க அடுத்த ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு அந்த சிவன் கோயில்ல தம்பி அங்க வாழ்த்து செய்தார்னு சொல்லி இந்த ஏற்பாடு செய்த தேர்தல் பணிக்குழு அத்தனை பொறுப்பாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து இப்போது விஜய் பிரபாகரன் அவர்கள் கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களை சேகரிப்பார்கள்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பொதுமக்களே மற்றும் என் உயிரின் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சொல்லின் சொந்தக்காரரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இதை நான் சொல்றதுல பெருமை அடைகிறேன், சந்தோஷப்படுறேன். அஇஅதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், ஃபார்வர்ட் பிளாக், எஸ்டிபிஐ, புதிய பாரதம் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கோம். இந்த கூட்டணி வெற்றிக்கான கூட்டணி, இந்த கூட்டணி நல்ல கூட்டணி, இது ஏழைகளுக்கான கூட்டணி. என்னை உங்க முன்னாடி அறிமுகம் செய்த அண்ணன் ஆர் வி உதயகுமார் அண்ணனுக்கும் கதிரவன் அண்ணனுக்கும் முருகன்ஜி அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுருக்கமா பேசிக்கிறேன், ஏன்னா டிராபிக் ரொம்ப ஜாஸ்தி ஆயிருச்சு. நம்மனால பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. இன்னைக்கு விஜயபிரபாகரன் நான் இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளர் வந்து நிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்க வீட்டு மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக, இந்த மண்ணின் மைந்தனாக நானும் நானும் அண்ணனும் உங்களுக்கு செய்யாம வேற யாரு உங்களுக்கு செய்ய போறா? மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் முரசுகள் கொடுக்க முரசுகள் வாக்குகள் எடுத்து எங்களை பெருவாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். இன்னைக்கு அண்ணன் சட்டமன்றத்துல இருக்காரு. இன்னைக்கு நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நான் பாராளுமன்றத்துல போயிட்டா இரண்டு இடத்துலயுமே மக்கள் குரலாக தான் இருக்கும். அண்ணன் அதிமுக, நீங்க தேமுதிக, நீங்க எப்படி ஒன்றுபட்டு செயல்படுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, நேற்று அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் என்ன பேசினார் விழுப்புரத்துல? அஇஅதிமுக தேமுதிக ஒரே கட்சி, ஒரே கொள்கை உள்ள கட்சி, இது மக்களுக்கான கட்சி, இது இது ஜெயிக்கிற கட்சி. ஏன் அண்ணன் சொல்லியிருக்காரு? இன்னைக்கு அஇஅதிமுக ஆரம்பிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்னைக்கு தேமுதிக ஆரம்பிச்சது புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், நம்ம கேப்டன் விஜயகாந்த். இந்த இரண்டு தலைவர்களுமே மக்களுக்காக உழைத்த தலைவர்கள். மக்கள் பசின்னு வந்தா உடனே சோறு போட்டு அழகு பார்த்து இந்த இரண்டு தலைவர் ஆரம்பிச்ச கட்சி தான் இன்னைக்கு கூட்டணியாக அமைச்சிருக்கோம். ஆனால் மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் படித்தவன் ஒரு இளைஞர் உங்க முன்னாடி வந்து நிற்கும் போது இரண்டு முறை நீங்க ஒரு எம்பிக்கு வாக்கு ஜெயிக்க வச்சு பத்து வருஷம் அழகு பார்த்துட்டீங்க. இந்த ஒரு முறை முரசுக்கு கொடுத்து உங்கள் கேப்டன் மகனாக எனக்கு நீங்க ஜெயிக்க வச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேவை செய்ய நான் தயாரா இருக்கிறேன். துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான் நிச்சயம். உங்களுக்காக உழைக்க சேவை செய்ய தயாரா இருக்கிறோம். அதனால மறந்துடாதீங்க, ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மறுபடியும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னத்துல ஒரு குத்து. அடுத்த அஞ்சு வருஷம் உங்க வாழ்க்கை கெத்தாக நானும் அண்ணன் பார்த்துக்க தயாரா இருக்கிறோம். அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கூட்டணி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் மகளிர் அணிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சின்னம் என்ன? கேட்கல சத்தமா? எத்தனாவது நம்பர்? எத்தனாவது? ஏப்ரல் பத்தொன்பதுனா முரசு நாலாம் நம்பரா இருக்கலாம், ஆனா ஜூன் நாலு அதுதான் விருதுநகர்ல முதல் நம்பராக இருக்கணும். அதனால வரவேற்பு எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அப்படியே வழி விடுங்கப்பா, கொலை போட்டு வழி விடுங்கப்பா.
உற்சாகமாக வரவேற்பு.
அப்படியே கிண்ணிமங்கலத்துக்கு போற வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா. நன்றி நன்றி நன்றி, வணக்கம். தம்பி தமிழ் காசிமாயன் மிக சிறப்பாக ராதா ஜெகன் அவர்களுக்கும் தமிழர்களுக்கும் அன்பர்களுக்கும் கலாவர்களுக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நம்முடைய ரெட்காட்சி அவர்களுக்கும் தம்பி மணிகண்டன் அவர்களுக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே சிறப்பான ஏற்பாட்டை செய்த அத்தனை பேர்களுக்கும் கோடான கோடி நன்றியை காணிக்கை ஆக்கி அறிவு நன்றி, வணக்கம்.